புறங்கூறுதல், அதாவது அடுத்தவங்களை பத்தி நான் பேசுறேன், பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் பேசுறேன், என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறாங்க. நல்ல ஸ்பிரிச்சுவல் கேள்வி இது. அதாவது அவங்கள குற்றமா இதை நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அவ புறங்கூறது சரியானு கேட்டுறாதீங்க, புறங்கூறது தப்பு. பைபிள் படி வசனம் சொல்லுது, சங்கீதம் பதினஞ்சு ரெண்டுல இருந்து ரோமர் ஒன்னு முப்பது, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபது, ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டு, இந்த வசனங்கள் எல்லாவற்றிலும் புறங்கூறுதலை வேதம் நேரடியாக எதிர்க்கிறது. புறங்கூறுறது ஒரு பாவம்னு சொல்லுது. அடுத்தவங்களை பத்தி பேசுறது ஒரு பாவம்னு அந்த இடத்துல வசனம் சொல்லுது. அப்ப நான் என்ன செய்யறது? இது யூசுவலா இருக்கக்கூடியதான, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியில இருந்து இருக்கக்கூடியதான ஒரு சுபாவம். இது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பும் கூட புறங்கூறுதல். ஆனா நீங்க இதை புரிஞ்சுக்கணும், இந்த புறங்கூறுதலுடைய பேஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவும் பகலும் சகோதரரை பத்தி குற்றப்படுத்துகிறவன். அதாவது நம்மளை பத்தி இயேசு கிட்ட போய் புறங்கூறுறது யாருன்னு கேட்டா பிசாசுன்னு பைபிள் சொல்லுது. இந்த புறங்கூறுதல் பிசாசினுடைய ஆவி. ஒரு மனுஷனை பத்தி நீங்க பேசுறீங்களா, அந்த மனுஷன் அங்க இல்லாவிட்டால் பேசக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. இப்படி எத்தனையோ பரிசுத்தவான்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது வசனம் தெளிவா சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே பேசுங்கள், அதுதான் சொல்லப்பட்டிருக்கு.